கமுதி கருங்குளம் கிராமத்தில் சக்தி மாரியம்மன் கோவில் 25ஆம் ஆண்டு ஆடி பொங்கல் உற்சவம் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கருங்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவிலில் 25ஆம் ஆண்டு ஆடி பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு சிவாச்சியார்கள் வேத மந்திரம் முழங்க யாகசாலை பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதன் பின்னர் சக்தி மாரியம்மன் உருவம் பொறித்த கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. இதன் பின்னர் சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பொன்குமாரே, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா பொன்குமாரே.
அதனால இப்போ புதுசாக ஏறி கட்டலான்னு. தினேஷ், ஒரே மாதிரி வை தினேஷ்.